முருகாசரணம், குருவே துணை. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வையகம். இந்த வாரம் 5th class, 4வது படை வீடு சுவாமிமலை திருப்புகழ் ஆரம்பம் வந்து ஜெகமாயை உற்றுங்கிற திருப்புகழ். அது வந்து எப்படி பிரிக்கிறது, அதுக்கு மீனிங்கே நான் சொல்லி கொடுத்துட்றேன். இதை ஆரம்பிக்கிறது, இந்த திருப்புகழ் கிளாஸுக்கு 5th class போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாரிஃபிகேஷன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சில இது கேட்டிருக்கா, தாளம் வந்தால் பாட்டு வரமாட்டேங்கிறது, பாட்டு வந்தால் தாளம் வரமாட்டேங்கிறதுன்னு இருக்கா. அதனால் அது எப்படி ஒரு ஈஸி மெத்தடு எப்படிங்கிறத வந்து நான் சொல்லித்தரேன், கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தாளம். இதுக்கு அதாவது இதுக்கு ரெஃபரன்ஸ் வந்து நம்ம 3வது படை வீடு பழனி, அதுக்கு அருத்தி வாழ்வோடு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த திருப்புகழ் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஆதி தாளம் சொல்லியிருக்கேன். ஆதி தாளம்னா 8, 8 இருக்குது, 3 இருக்குது. நம்ம வந்து 8ல் போடுறோம். ஓகேவா? இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு தாளத்தை பாருங்க. 1 2 3 4 5 6 7 8. எட்டாவது திரும்பிடும். 1 2 3 4 5 6 7 8. இதே நீங்கள் ஒரு 4-5 வாட்டி போட்டுட்டே வாங்க. உங்களுக்கு மனசில் ஒரு வந்துருத்துங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் வர வரைக்கும் நீங்கள் போட்டுட்டே வாங்க. 1 2 3 4 5 6 7 8 இந்த மாதிரி போட்டு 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 பழகுங்க. ஒரு 4-5 வாட்டி போட்டு கான்ஃபிடென்ஸ் வந்ததுக்கு அப்புறமா அடுத்தது லிரிக்ஸுக்கு வாங்கோ. லிரிக்ஸ் வந்து பாட்டாக பாடாதீங்கோ, லிரிக்ஸை மட்டும் மனசில் கிராஸ் பண்ணிக்கோங்க. அருத்தி வாழ்வோடு தனகிய மனைவியும் உறவோரும் உறவோரும், அதாவது அந்த கடைசி வேர்டு வந்து வரும்போது திரும்பிடும், கை திரும்பிடும். திருப்பி அதே பாடுங்க. அருத்தி வாழ்வோடு தனகிய மனைவியும் உறவோரும் உறவோரும். இப்போ ராகமா பாடுங்க. அருத்தி வாழ்வோடு தனகிய மனைவியும் உறவோரும் உறவோரும், அருத்தி வாழ்வோடு தனகிய மனைவியும் உறவோரும் உறவோரும். இதே ஒரு 4-5 தடவை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த இது நல்லா மனசுல கிராஸ் பண்ணிட்ட உடனே அடுத்தது அடுத்த பேர்களும் மிக முருமகவோடு வளநாடும் வளநாடும். அந்த லாஸ்ட் வேர்டு வரும்போது திரும்பிடும், கை திரும்பிடும். இதுதான் ஈஸியாக எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஈஸியஸ்ட் மெத்தடு. கண்டிப்பாக வரும், வராதுங்கிறதே இல்லை. இதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. முருகன் அருள் கண்டிப்பாக எப்போ இந்த திருப்புகழை உள்ள நுழைஞ்சிட்டேலோ கண்டிப்பாக முருகன் அருள் புரிவார். அதனால் கான்ஃபிடென்ஸை விட்டுறாதீங்கோ. எல்லாம் தாராளமாக கற்றுக்க முடியும். நீங்கள் கேட்ட வரைக்கும் சந்தோஷம். நீங்கள் எப்படி தாளம் போடணும் ஒரு மெத்தட் சொல்லுங்கன்னு கேட்டது வரைக்கும் சந்தோஷம். ஏதோ எனக்கு தெரிஞ்சது என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நம்ம 4வது படை வீடு சுவாமிமலை செகமாயை உற்று, அது வந்து எப்படிங்கிறத எப்படி பிரித்து பதம் சொல்லி மீனிங் சொல்லி காமிச்சுட்றேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இது வந்து 5th class, 5வது வகுப்பு. இதில் வந்து நம்ம 4வது அறுபடை வீட்டில் 4வது ஸ்தலமான சுவாமிமலை திருப்புகழ் பாடுறோம். இந்த ரெண்டு திருப்புகழ் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கும் கல்யாண தடை நீங்குவதற்கும் ரெண்டு திருப்புகழ் பாடினோம். ஒன்று திருச்செந்தூர்லேயும் திருப்பரங்குன்றத்துலேயும் பாடினோம். இப்போது 4வது வந்து சுவாமிமலை திருப்புகழ். இது வந்து இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னென்னா, இந்த திருப்புகழ் பாடினா பிள்ளை வரம் கிடைக்கும். பிள்ளை வேண்ட குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு நிச்சயமாக இந்த திருப்புகழ் பாடினா பலன் உண்டு. அதை வந்து நம்ம கற்றுக்கலாம். இப்போ இந்த சுவாமிமலை திருப்புகழ் ஜெகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்தங்கிற திருப்புகழ் என்னுடைய புக்கில் பேஜ் நம்பர் 94. இதனுடைய ராகம் மத்தியமாவதி. நான் எப்போதுமே ஒரு பாட்டு ஒன்று ரெஃபரன்ஸ் கொடுப்பேன் இல்லையா, பேஸ் எடுக்கிறதுக்காக. அதுக்கு வந்து பாப்புலர் சாங் வந்து நம்ம பாக்யாத லக்ஷ்மி பாரமா நான் சொல்லிக் கொடுக்கும்போது அது எப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ அடுத்தது வந்து நான் பிரிக்கிறத அடுத்து எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போ நான் இந்த திருப்புகழை எப்படி பிரித்து பாடணுங்கிறத சொல்லிடுறேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ராகம் மத்தியமாவதி, தாளம் ஆதி தாளம். ஜெகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியா நனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப் முகமாயமிட்ட குரமாதி நிற்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமா மறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிகாண வைத்த தனி ஏரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. இதில் வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கிறது, ஏன்னா நம்ம முடிக்கும்போது அண்டர்லைன் பண்ணதோடு முடிப்போம். ஸோ அண்டர்லைன் பண்ணிக்க வேண்டியதை மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹாஃபில் லாஸ்ட்டு 2 லைன்ஸ் மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தர வேணும், அந்த 2 லைன் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஹாஃபில் லாஸ்ட்லேருந்து தேர்டு லைன் தனி ஏரகத்தின் முருகோனே, அவ்வளோதான்.
நம்ம ஜெகமாயை திருப்புகழை பிரித்து மீனிங் சொல்லிடுறேன். ஜெகமாயை உற்று மீனிங் இந்த உலக மாயையில் சிக்குண்டு என் அகவாழ்வில் வைத்த எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய. அடுத்தது திருமாது கர்ப்பம் உடல் ஊறி மீனிங் அழகிய மனைவியின் கருவில் உருவாகி அவளது உடலில் ஊறி. அடுத்தது தசமாத முற்றி மீனிங் 10 மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து. அடுத்தது வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த மீனிங் நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய. அடுத்தது பொருளாகி மீனிங் குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து. அடுத்தது மக அவாவின், அது பாடும்போது மகவாவின் பாடுவோம், சேர்த்து பாடுவோம். மக அவாவின் மீனிங் குழந்தை பாசத்தினால் நான் உன்னை. அடுத்தது உச்சி விழி ஆனனத்தில் மீனிங் உச்சி மோந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து. அடுத்தது மலைநேர் புயத்தில் உறவாடி மீனிங் எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி. அடுத்தது மடிமீதடுத்து விளையாடி மீனிங் என் மடித்தளத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி. அடுத்த மீனிங் நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் மீனிங் நாள்தோறும் உன் மணிவாயினால் முத்தம் தந்தருள வேண்டும். அடுத்தது முகமாய மிட்ட குற மாதினுக்கு மீனிங் முக வசீகரம் மிக்க குரப்பெண் வள்ளியின். அடுத்தது முலைமேல் அணைக்க வருநீதா மீனிங் மார்பினை அணைக்க வந்த நீதிபதியே. அடுத்தது முது மாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மீனிங் பழம்பெரும் வேதத்தினுள் ஒப்பற்ற சிறந்த பொருளுக்குள்ளே. அடுத்தது மொழியே உரைத்த குருநாதா மீனிங் பிரணவ பொருளை சிவனாருக்கு உபதேசித்த குருநாதனே. அடுத்தது தகையாது எனக்கு மீனிங் தடையொன்றும் இல்லாது எனக்கு. அடுத்தது உன் அடிகாண வைத்த மீனிங் உனது திருவடிகளை தரிசனம் செய்வித்த. அடுத்தது தனி ஏரகத்தின் முருகோனே மீனிங் ஒப்பற்ற திருவேரகத்தின், திருவேரகம்னா சுவாமிமலை, திருவேரகத்தின் முருகோனே. அடுத்தது தருகாவிரிக்கு வட பாரிசத்தில் மீனிங் மரங்கள் இருபுறமும் நிறைந்த காவிரி ஆற்றின் வடக்கு பகுதியிலே. அடுத்தது சமர்வேல் எடுத்த பெருமாளே மீனிங் போர்வேல் விளங்க நிற்கும் பெருமாளே. இவ்வளவுதான் இந்த திருப்புகழனுடைய lyrics, both English and Tamil version description பாக்ஸில் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
இப்போது அடுத்து நம்ம கிளாஸ் வந்து ஆரம்பிச்சிருவோம். எப்படி பாடுறதுங்கிறத நான் சொல்லிக் கொடுக்குறேன், தாளத்தோடு சொல்லிக் கொடுக்குறேன். இதுக்கு தாளம் வந்து ஆதி ஸ்பீடு 8. எப்படின்னா 1 2 3 4 5 6 7 8 அப்படி வரும், ஸ்பீடாக வரும். முதல்ல நார்மலாக ஆதி தாளம்னா 1 2 3 4 5 6 7 8. ஸோ நான் சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கு புரியும். ஓகே, இதுக்கு இந்த திருப்புகழுக்கு ரெஃபரன்ஸ் மத்தியமாவதி ராகத்துக்கு பாக்யாத லட்சுமி வாரமா சொன்னேன் இல்லையா, அது எப்படின்னு பாடி காமிச்சிடுறேன். கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் லைன் அதை எடுக்கிறதுக்காக அது மட்டும் தெரிஞ்சதுன்னா போதும். பாக்யாத லக்ஷ்மி வரம்மா, பாக்யாத லக்ஷ்மி வரம்மா, இப்படி இதான் ஸ்டார்டிங். ஜெகமா. இப்போ நம்ம பாடுறத ஆரம்பிச்சிடலாம். ஜெகமாயை உற்ற நக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் முதலூரே.
ஜெகமாயையுற்று நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் முதலூரே.
ஜெகமாயை உற்ற நக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் முதலூரே.
ஜெகமாயையுற்று நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் முதலூரே.
மாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி.
தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி.
மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி.
மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி.
மடிமிகி தடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தர வேணும்.
மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தர வேணும்.
இது ஃபர்ஸ்ட் ஹாஃப். கீழே லைன் அண்டர்லைன் பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல இதை நம்ம சேர்ந்து பாடுவோம். ஃபர்ஸ்ட் லைன் நான் பாடிடுறேன், அதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்ந்து பாடுங்க. ஜெகமாயை ஒற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரே.
ஜெகமாயையுற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரே. ஜெகமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி. மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி.
அடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிடுத்து. இப்போ செகண்ட் ஹாஃப். இந்த தாளம் புரியுறதா உங்களுக்கு? அதாவது நார்மலாக நம்ம ஒரு லைனுக்கு 8 தாளம் ஸ்லோவாக கொண்டுருவோம், இது 2 லைனுக்கு ஸ்பீடாக கொண்டுருவோம். அது பாருங்க, வேணா இந்த ஃபர்ஸ்ட் லைன் பாடி காமிக்கிறேன் நான். ஸ்லோவாக 8 தாளம் ஆதி தாளம்னாக்கா முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க அருணேதா. அந்த 2 லைனுக்கு சேர்த்து 8 தாளம் வரும். ஸ்பீடு அதிகம் போது 16 தாளம் வரும். ஒரு ஒரு லைனுக்கு 8 8 தாளம் வரும். இப்படி போடும்போது உங்களுக்கு புரியும். முகமாயமிட்ட புறமாதினுக்கு முலை மேலணைக்க வருநேதா.
முகமாயமிட்ட புறமாதினுக்கு முளை மேல் அணைக்க அருணீதா.
முது மாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா.
முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா.
தகையாதெனக்கும் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே.
தகையாதெனக்குன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே.
தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே.
தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே.
இப்ப செகண்ட் ஹாஃப் நான் அதை முடிச்சு விடுறேன். அதை எப்படி முடிக்கிறதுங்கிறத. மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தர வேணும்.
அடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தர வேணும்.
முத்தி தனியேரகத்தின் முருகோனே.
தனியேரகத்தின் முருகோனே.
சூப்பர். இப்போ செகண்ட் ஹாஃப் சேர்ந்து பாடிடுவோம். ஓகே, இப்போ செகண்ட் பார்ட் சேர்ந்து பாடுவோம். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முல்லை மேலணைக்க வருநீதா.
முகமாயமிட்ட புறமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா. முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கு நடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமவேலெடுத்த பெருமாளே. மடி மீதடுத்து விளையாடி நீத்த மணிவாயின் மூர்த்தி தரவேணும் தனியேரகத்தின் முருகோனே.
டவுட் ஏதாவது இருக்கா? ஜெகமாயை உற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரே.
ஜெகமாயை உற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி. தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நீத்த மணிவாயின் முத்தி தர வேணும். முகமாயமிட்ட புறமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா. முதுமாமரை கொள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கு நடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமவேலெடுத்த பெருமாளே. மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் மூர்த்தி தர வேணும் தனியேரகத்தின் முருகோனே.
சுவாமி மலை முருகனுக்கு அரகரோகரா. இந்த ஏத்துற இடத்துல எல்லாம் ஏரோ மார்க் போட்டு ஏற்றின்னு இருக்கோம், இறக்குற இடத்துல இறக்கிறோம். உங்களுக்கு எப்படி புரியுமோ அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.